சிங்கபுரத்தை அடுத்திருந்த கௌசிகாரண்யம்ங்கிற காட்டுல கோடங்குங்கிற பழங்குடி இனத்தினர் வசித்து வந்தாங்க. அவங்க பல வினோதமான சடங்குகளை கையாண்டு வந்தாங்க. அவங்களோட குலதெய்வமான கபாலினி கிட்ட அவங்க ஆழ்ந்த பக்தியும் குலதெய்வத்தின் பூசாரியான கருட விபீஷ்ணன் கிட்ட மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் கொண்டிருந்தாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை அவங்களுடைய குலதெய்வமான கபாலினிக்கு முன்னாடி வச்சு அவ கொடுக்கிற தீர்ப்பை அறிவித்து அதை நிறைவேற்றவும் செஞ்சு வந்தாங்க. குலதெய்வத்துடைய தீர்ப்புல அவங்க அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அதுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதையே தங்களுடைய கடமையாகவும் நினைச்சாங்க. கௌசிகாரண்யத்துக்கு பக்கத்துல இருந்த நகரான சிங்கபுரத்துல வசித்து வந்த ஆதித்தன்கிற இளைஞன் கோடங்கு இனத்தவரை பத்தி கேள்விப்பட்டிருந்தா. சீர்திருத்த கொள்கைகள்ல நம்பிக்கை கொண்ட அவன் காட்டுல அவங்க வசிக்கிற இடத்துக்கே போய் அவங்களுடைய மூட நம்பிக்கைகளை அகற்றி அவங்கள நாகரிகம் உள்ள மனிதர்களா மாற்ற விரும்பினான். ஒரு நாள் ரகசியமா காட்டுக்குள்ள அவங்கள போலவே உடை அணிந்து போய் அவங்களுடைய இருப்பிடத்தை அடைந்தப்ப கபாலினி தேவியுடைய கோயில்ல பஞ்சாயத்து நடந்துட்டு இருந்துச்சு. கூட்டத்துல இருந்தவர்கள் மூலமா அவன் அந்த வழக்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். சுபாங்கிங்கிற ஆதிவாசி பெண்ணுடைய மரணத்தை பத்தி அப்ப விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு. சுபாங்கியும் அவள் மீது பிரியம் கொண்ட பகுலன்கிற இளைஞனும் காட்டுக்குள்ள வேட்டையாட போனப்ப ஒரு புலி சுபாங்கி மீது பாய்ந்து அவளை கொன்னுடுச்சு. கோடங்கு இனத்தோட சட்டப்படி ஒரு இளமங்கை ஆபத்தில் இருக்கிறப்ப அவளுக்கு பக்கத்தில் இருந்துட்டே அவளை காப்பாற்ற தவறுபவன் பெரும் குற்றவாளியா கருதப்பட்டு தண்டிக்கப்படுவா. அதன்படி சுபாங்கிக்கு பக்கத்துல இருந்தும் அவளை காப்பாற்ற இயலாத பகுலன் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்துச்சு. பகுலன் தன் தரப்பு நியாயத்தை சொன்னான். தலைவரே, நானும் சுபாங்கியும் மதிய வேளையில ஒரு மரத்தடியில் அமர்ந்து உணவருந்திட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு மான் ஓடி வந்துச்சு. சுபாங்கி அந்த மானை அந்த நிமிடமே வேட்டையாட வேண்டும்னு பிடிவாதம் பிடித்தா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா போகலான்னு நான் அவளை தடுத்தேன். ஆனா அவ கேட்காம தான் மட்டும் தனியா வேட்டையாட போனான். நான் போகிறதுக்குள்ள புதர்ல பதுங்கி இருந்த புலி ஒண்ணு சுபாங்கி மீது பாய்ந்து அவளை கொன்னுடுச்சு. அவ எனக்கு பக்கத்துல இருந்தப்ப புலி வந்திருந்தா என்னுடைய உயிரை கொடுத்தாவது அவளை நான் காப்பாத்தி இருப்பேன்னு சொன்னான். அதுக்கு நீலகண்டன்கிற ஆதிவாசி, இல்ல இல்ல, பகுலன் சொல்றது பொய். சுபாங்கி மேல பகுலன் ஒரு காலத்துல ரொம்பவும் பிரியம் வச்சிருந்தா. அவளையே மணம் செய்வதா வாக்களித்திருந்தா. ஆனா ஒரு விஷப்பூச்சி கடித்து அவளுடைய முகம் கருப்பானதால அவளை தன்னுடைய பாதையிலிருந்து விலக்க முயன்றா. அன்னைக்கு காட்டுல அவன் வேணுனேதான் புலி அவளை கொல்ல அனுமதித்தான்னு சொன்னான். பகுலனோ அதை திட்டவட்டமா மறுத்தா. ஆனா சுபாங்கியுடைய பெற்றோரும் உறவினரும் பகுலன் மீதுதான் குற்றம் சுமத்துனாங்க. இரு தரப்பினருடைய வாதத்துக்கும் நேரில் பார்த்த சாட்சியங்கள் இல்லாததால பஞ்சாயத்து வழக்கப்படி வழக்க கபாலினி தேவி கிட்டவே ஒப்படைச்சாங்க. பூசாரி கொஞ்ச நேரம் தியானத்துல இருந்ததுக்கு அப்புறமா ஆவேசம் வந்து ஆடி அருள்வாக்கு சொன்னான். அம்மா சொல்லறா, வர அமாவாசை இரவுல பகுலனை கோயிலுக்குள்ள விட்டு கதவை சாத்திடணும். அவன் உண்மையான குற்றவாளினா அம்மாவே அவனுக்கு தக்க தண்டனை அளிப்பாள்னு உரக்க கத்துனான். கபாலினியுடைய தீர்ப்பை கேட்ட மக்கள் திருப்தியோட கலைந்து போனாங்க.
அமாவாசை இரவப்ப பூசாரி பகுலனை கோயிலுக்குள்ள தள்ளிட்டு கூட வந்தவர்களையெல்லாம் திருப்பி அனுப்பிட்டு கோயில் கதவுகளை மூடிட்டா. மறுநாள் காலை ஆதிவாசிகள் கோயிலுக்கு செல்ல பூசாரி அவங்களுக்கு முன்னாடி கோயிலை திறந்தா. உள்ள இருந்து அலறி துடிச்சிட்டே பகுலன் வெளியே வந்தா. அவனோட ரெண்டு கண்களிலிருந்தும் ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்துச்சு. ஐயோ, கபாலினி என்னுடைய கண்களை பறிச்சுட்டான்னு புழுவா துடிச்சான். அவனை கட்டிக்கொண்டு பெற்றோரும் உற்றோரும் கதறியல மற்றவங்க எல்லாம் அவன் செஞ்ச குற்றத்துக்கு கபாலினி நல்ல தீர்ப்பு வழங்கி தண்டிச்சிட்டான்னு கலைஞ்சு போனாங்க. அதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த ஆதித்தன் மட்டும் கபாலினி தேவி பகுலனை தண்டித்தாளுங்கிறத நம்பல. பகுலனை குருடாக்கியது யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு அவன் எப்படியோ மிக ரகசியமா கோயிலுக்குள்ள புகுந்துட்டா. பகுலனோட கண்களை குத்துனது பூசாரி தான். பகுலன் மேல அவன் கொண்டிருந்த தனிப்பட்ட விரோதத்தின் காரணமா தெய்வத்துடைய பெயரை சொல்லி தானே அவனை குருடாக்கி விட்டான்னு அவன் நினைச்சான். உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஆதித்தனால சும்மா இருக்க முடியல. உடனே பகுலனுடைய தந்தைய தனியா சந்திச்சு, பகுலனை கபாலினி குருடாக்கல, பூசாரி தான் அந்த அக்கிரமத்தை செஞ்சிருக்கா, உங்க எல்லோரையும் குலதெய்வம் செய்ததுன்னு சொல்லி ஏமாற்றி இருக்கா, அதனால இந்த உண்மையை எல்லோருக்கும் எடுத்து சொல்வோம், அந்த பூசாரியுடைய அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டுவோம்னு முழங்குனான். ஆனா பகுலனோட தந்தை அதை கொஞ்சமும் நம்பல. கோயில் கதவை நம்ம எல்லோருக்கும் முன்னாடி தான் சாத்தி மூடுனான் பூசாரி. அதுக்கப்புறமா அவனும் நம்ம கூட தான் திரும்பி வந்தான். அவன் வீட்டுக்குள்ள போனதை எல்லோருமே பார்த்தாங்க. அவனால யாருக்கும் தெரியாம கோயிலுக்குள்ள போயிருக்கவே முடியாது. அதனால நீ சொல்றது தவறு, என் மகனோட கண்களை அம்மன் தான் குத்தி இருப்பாள்னு பகுலனோட தந்தை சொன்னாரு. கடவுளே, உங்களை திருத்தவே முடியாதான்னு அலுத்து கொண்ட ஆதித்தன் தொடர்ந்து, ஐயா பெரியவரே, கோயிலோட கருவறையில ஒரு சுரங்கப்பாதை போகுது, அது எங்க போகுதுன்னு பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா உங்க மகனோட கண்களை யாரு குத்துனாங்கிறது தெரியும்னு சொன்னான். அவனுடைய சொற்படியே அந்த முதியவரும் ரகசியமா சுரங்கப்பாதையை சோதிச்சுட்டு திரும்பி வந்து ஆதித்தன் கிட்ட, தம்பி, அந்த சுரங்கப்பாதை கோயிலிருந்து பூசாரியுடைய வீட்டுக்கு போகுதுன்னு சொன்னாரு. பார்த்தீங்களா, இப்போதாவது நான் சொல்றத நம்புங்க. பூசாரி தான் சுரங்கப்பாதை வழியா அன்னைக்கு இரவு கோயிலுக்குள்ள போய் உங்களுடைய மகனை குருடாக்கி இருக்கான்னு சொன்னான் ஆதித்தன். உடனே அவனை வெகு நேரமா உற்று பார்த்த அந்த முதியவர், எங்களுடைய இனத்தை சேர்ந்த எவனும் குலதெய்வத்தையோ பூசாரியையோ சந்தேகிக்க மாட்டா. நீ ஆதிவாசி அல்லன்னு எனக்கு தோணுது. நீ எங்களை சேர்ந்தவனே இல்லை, உண்மையை சொல்லு, யார் நீன்னு கேட்டாரு. ஆதித்தனும் தான் யாருங்கிற உண்மையை ஒப்புக்கொண்டான். இதனால அதிர்ச்சி அடைந்த பகுலனோட தந்தை ஆதித்தனை தலையோடு கால் வரை உற்று பார்த்ததுக்கு அப்புறமா, அந்நியனான நீ எங்களிடையே புகுந்து உண்மையை தெரிஞ்சிட்ட. நீ கண்டுபிடித்தவை ரகசியமா இருப்பதுதான் நல்லது. நீ உயிரோட இருந்தா அது ரகசியமா இருக்காது. அதனால நீ உயிரை விடணும்.
எங்களோட குலதெய்வத்தையும் பூசாரியையும் பற்றிய ரகசியத்தை நானும் தெரிஞ்சிட்டதுனால நானும் உயிர் வாழ தகுதியற்றவ. ஆக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே உயிரை விடுவோம்னு சொல்லிட்டு அவனை இழுத்துட்டு ஒரு குன்றுடைய உச்சியை அடைஞ்சு அவனோட சேர்ந்து தானும் கீழே குதிச்சாரு. ஆனா ஆதித்தனோ கீழே இருந்த ஒரு சுனையில விழுந்ததால உயிர் தப்புனான். முதியவர் தரையில விழுந்து உடல் சிதறி இறந்து போனாரு. ஆதித்தன் தன்னுடைய ஊருக்கு போய் சேர்ந்தா. ஆனா யாருக்கிட்டவோ எதுவும் சொல்லாம அந்த ரகசியத்தை தன்னுடைய மனசுலயே வச்சு புதைச்சிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஆதிவாசிகளுடைய மூட நம்பிக்கைகளை அகற்றுவதையே லட்சியமா கொண்டிருந்த ஆதித்தன் கடைசியில ஏன் தன்னுடைய லட்சியத்தை கைவிட்டா? பூசாரியுடைய அக்கிரமத்தை பத்தி ஏன் யார்கிட்டமே அவன் புகார் செய்யல? தங்கள் இனத்தவருடைய ரகசியத்தை தெரிஞ்சிட்டதுனால பகுலனோட தந்தை அவனை கொல்ல முயற்சி செஞ்சாரே, அதிலிருந்து அவனுக்கு பயம் உண்டாகி விட்டதா என்ன? தன்னுடைய கோழைத்தனத்தின் காரணமாக லட்சியத்தை கைவிட்டானா? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் சில குறிப்பிட்ட நம்பிக்கைகள் உண்டு. அது ஒண்ணுக்கொன்னு வேறுபடலாம். நமக்கு நியாயமா தோன்றும் நம்பிக்கை இன்னொருவனுக்கு முட்டாள்தனமா தோன்றலாம். நீ சொன்ன இந்த கதையில குலதெய்வத்தின் மீது இருந்த நம்பிக்கையும் பயமும் தான் கோடங்க இனத்தவர்கள் குற்றம் புரியாமல் இருக்க காரணமா இருந்துச்சு. தவிர பகுலன் மீது இருந்த தனிப்பட்ட விரோதத்தினாலதான் பூசாரி அவருடைய கண்களை குத்தியதா ஆதித்தன் முதல்ல தவறா நினைச்சிருக்கலாம். பலவற்றையும் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா நாகரிகமற்ற ஆதிவாசிகளிடையே அத்தகைய பயம் நம்பிக்கைகள் இருந்தா தான் அவங்க குற்றம் புரியாமல் இருப்பார்கள்னு ஆதித்தனுக்கு தெளிவு உண்டாகி இருக்கலாம். அதனால அந்த ஒரு சிறு ரகசியத்தை வெளியில சொல்லாம மறைச்சிட்டான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.